அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐயமும் தெளிவும் எனும் நிகழ்ச்சி தொடரின் முதல் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதையிட்டு பெருமிதம் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லா. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி தொடரினூடாக நோன்பின் சிறு அறிமுகம் ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். ஷஅபான் மாதத்தின் முப்பது நாட்கள் பூர்த்தியாகிவிட்டால் அல்லது ரமலான் மாதத்தின் பிறையை நீதமுள்ள ஒருவர் பார்த்து நீதிபதியிடம் அல்லது பிறையை தீர்மானிக்கும் கூட்டத்தாரிடம் உறுதி செய்தால் நோன்பு நோக்கத் தொடங்குவது மக்கள் அனைவரின் மீதும் கடமையாகும். அவ்வாறு ஒருவர் பிறையை கண்டு அது பிறை பார்க்கும் குழுவிடம் அல்லது நீதவானிடம் உறுதி செய்யப்படாவிடில் அந்த பிறையை பார்த்தவர் மீதும் இன்னும் அவரை நம்புவர் மீதும் மாத்திரமே நோன்பு நோற்பது கடமையாகும். பிறையை தீர்மானிக்கும் குழுவினரின் அல்லது நீதவானின் முடிவே இறுதி முடிவாக கணிக்கப்படும். அந்த வகையில் இவ்வருடம் ஷஅபான் முப்பது பூர்த்தியாகப்பட்டு ரமலான் பிறை ஒன்றிலே ரமலானுடைய நோன்பு ஆரம்பிக்கப்படுகிறது. முதலாவதாக நோன்பு சியாம் என்ற அரபு பதத்துடைய உற்று நோக்கி அதனை விளங்கி இருப்பது மிகவும் அவசியமான ஓர் விடயமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் ஒன்றை விட்டு தவிர்ந்து இருப்பதற்கும் அல்லது தன்னை விட்டு ஒன்றை தடுத்து கொள்வதற்கும் அரபி மொழியில் சியாம் நோன்பு என்ற பத பயன்படுத்தப்படுகிறது. அதிகாலை உதயமாகுவதிலிருந்து சூரியன் மறைகின்ற வரை நோன்பு இருக்கின்றேன் என்ற நீயத் எண்ணத்துடன் உண்பது, குடிப்பது, உடலுறவு கொள்வது ஆகியவற்றை விட்டும் தவிர்ந்திருப்பதற்கு சியாம் நோன்பு என கூறப்படுகிறது. நான் இன்றைய தினம் நோன்பினுடைய ஓர் சுருக்கமான ஆரம்ப பாடத்தையே உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இது சம்பந்தமான மேலும் பல விளக்கங்கள் இருக்கின்றன. இதனை தொடராக அடுத்து வரும் பாடங்களிலே நோக்குவோம் என்று கூறி மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறும் நான் Arfa Abul Kalam.